ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கு இந்த வீடியோவில் நம்ம மகப்பேறு நிதியுதவி திட்டத்தில் மத்திய அரசு வழங்கக்கூடிய 5000 ரூபாய் ப்ளஸ் மாநில அரசு, அதாவது தமிழக அரசு வழங்கக்கூடிய 24,000 ரூபாய் பெறுவது எப்படி அப்படிங்கிறத பற்றி நம்ம பார்க்கலாம். சென்ட்ரல் கவர்மெண்ட் பார்த்திங்கன்னா கர்ப்பிணி பெண்களுக்கு 2017 பிரதான் மந்திரி மாத்ரு வந்தன திட்டம் அப்படிங்கிற திட்டத்தின் கீழே பார்த்திங்கன்னா கர்ப்பிணி பெண்களுக்கு 5000 ரூபாய் வரை உதவித்தொகையாக கொடுத்துட்ருக்காங்க. இந்த திட்டம் பார்த்திங்கன்னா 2013 வந்த அனைவருக்கும் உணவு உறுதி திட்டம் அப்படிங்கிற திட்டத்தின் கீழே தான் இந்த திட்டம் வருது. இந்த திட்டத்தில் பார்த்திங்கன்னா கர்ப்பிணி பெண்கள் ப்ளஸ் பாலூட்டும் தாய்மார்கள் ரெண்டு பிரிவினருக்குமே பார்த்திங்கன்னா 3 தவணைகளில் இந்த 5000 ரூபாயானது பிரித்து வழங்கப்படுகிறது. இந்த ஸ்கீம் பார்த்திங்கன்னா இந்தியாவில் எல்லா இடத்துலையுமே இருக்குது. ஸோ நம்ம தமிழ்நாட்டில் இருக்கோம் அப்படின்னா நம்ம சென்ட்ரல் கவர்மெண்ட்டோட ஸ்கீமையும் யூஸ் பண்ணிக்கலாம், ஸ்டேட் கவர்மெண்ட்டோட ஸ்கீமையும் மெர்ஜ் பண்ணி யூஸ் பண்ணிக்கலாம். இந்த ஸ்கீம் பற்றின ஃபுல் டீட்டெயில்ஸ், இதுக்கு யார் யாரெல்லாம் எலிஜிபிலிட்டி, யார் யாரெல்லாம் அப்ளை பண்ணலாம், ப்ளஸ் இது இங்கே எங்கே போய் அப்ளை பண்ணணும், இதுக்கு என்னென்ன டாக்குமெண்ட்ஸ் தேவை அப்படிங்கிறத பற்றியெல்லாம் நம்ம டீட்டெயில்டாக இந்த வீடியோவில் பார்க்கலாம். அதை பற்றி ஃபுல்லாக தெரிஞ்சுக்க இந்த வீடியோவை ஃபுல்லாக ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். நீங்கள் இன்னும் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணிங்கன்னா நம்ம சேனலில் எந்த வீடியோ போட்டாலும் உடனுக்குடன் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். இந்த ஸ்கீமை எதுக்கு கொண்டு வந்தாங்க அப்படின்னு பார்த்திங்கன்னா, இந்தியாவில் இருக்கிற ஏழை பெண்கள் ஒரு குழந்தையை பெறுவதற்கு முன்பும் குழந்தை பெறுவதற்கு பின்பும் போதுமான ஓய்வு தேவை அப்படிங்கிறதுனால கொண்டு வந்தாங்க. அந்த சமயத்தில் அவங்களால பணம் ஈட்ட முடியாது, அவங்க செலவுக்கு தேவையான பணம் கொடுக்கணும் அப்படிங்கிறக்காக தான் மெயினாக இந்த ஸ்கீமை கொண்டு வந்தாங்க. இதனால் பார்த்திங்கன்னா கருவுற்ற பெண்களுக்கும் ப்ளஸ் பாலூட்டும் தாய்மார்களுக்கும் ஓரளவு ஆரோக்கியமான சூழ்நிலையை இந்த அமௌண்ட் ஏற்படுத்தி கொடுக்குது அப்படின்னு சொல்லலாம். இந்த ஸ்கீமில் யார் யாரெல்லாம் பயன்பெறலாம் அப்படின்னு பார்த்திங்கன்னா central government, state government plus பொதுத்துறை நிறுவனங்களில் வேலை செய்கிறவங்களை தவிர மற்ற யார் வேணாலும் இந்த ஸ்கீமுக்கு அப்ளை பண்ணி இதில் பயன்பெறலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இந்த திட்டத்தில் பார்த்திங்கன்னா ஒரே ஒரு குழந்தைக்கு மட்டும்தான் நிதியுதவி பெற முடியும். சப்போஸ் குழந்தை, அதாவது கரு கலையுது அல்லது இறந்து குழந்தை பிறக்குது அப்படின்னா இதில் நிதியுதவி பெறலாமா அப்படின்னு கேட்டிங்கன்னா இதில் கண்டிப்பாக பெறலாம். பட் குழந்தை பிறந்ததுக்கு அப்புறமா நீங்கள் அதுக்கான அமௌண்ட் எல்லாம் வாங்கிக்கலாம். சப்போஸ் உங்களுக்கு குழந்தை பிறந்து கொஞ்ச நாள் கழிஞ்சு இறந்து போகுது அப்படின்னா அந்த டைமில் உங்களுக்கான ஸ்டைஃபன் ஏதாவது பெண்டிங்கில் இருந்துச்சுன்னா உங்களோட நிபந்தனைகளுக்கு உட்பட்டு எல்லாமே கவர்மெண்ட் நார்ம்ஸ் படி நீங்கள் எல்லாமே கரெக்டாக பண்ணியிருக்கீங்க, பட் இது ஒன்று தான் ப்ராப்ளம் அப்படிங்கிற பட்சத்தில் நீங்கள் கண்டிப்பாக அதுக்கான தவணையும் நீங்கள் வாங்கிக்கலாம்.
இந்த ஸ்கீமில் இந்த அமௌண்ட்டானது 3 தவணைகளில் கொடுக்குறாங்க. நீங்கள் சப்போஸ் கருவுற்று இந்த திட்டத்திற்கு அப்ளை பண்ணணும்னு பார்த்தீங்கன்னா நீங்கள் எங்கே அப்ளை பண்ணணுன்னா உங்களோட அங்கன்வாடி மையம்னு சொல்கிற அந்த பேபி ஸ்கூல் சொல்லுவாங்கள்ல, அங்கே போயிட்டு நீங்கள் அப்ளை பண்ணிக்கலாம். அல்லது நீங்கள் அரசு ஆரம்ப சுகாதார நிலையங்கள் ஏதாவது ஜிஹெச்சில் போயிட்டு நீங்கள் அப்ளை பண்ணிக்கலாம். அப்படி பண்ணினீங்க அப்படின்னா முதல் தவணையாக உங்களுக்கு 1000 ரூபாய் கொடுப்பாங்க. இந்த கருவுற்ற காலத்தில், அதாவது மெட்டானிட் பீரியடில் நம்ம அடிக்கடி செக் பண்ணுவோம். அந்த செக்கப்பும் போது குறைந்தது ஒரு செக்கப்புக்காவது நீங்கள் வந்திருக்கணும். அப்படி ஒரு செக்கப்புக்கு வந்திருந்தீங்கன்னா செகண்ட் இன்ஸ்டால்மெண்ட் பார்த்தீங்கன்னா 2000 ரூபாய் கொடுப்பாங்க. இந்த திட்டத்தில், அதாவது சென்ட்ரல் கவர்மெண்ட்டோட பிரதான் மந்திரி மாத்ருவந்த யோஜனாவில் பயன்பெறவங்க மருத்துவமனையில் குழந்தை பெற்றுக்கிறத ஊக்குவிக்கிறதுக்காக ஜனனி சுரக்ஷா யோஜனா அப்படின்னு ஒரு ஸ்கீம் இருக்குது. அந்த ஸ்கீமில் பார்த்தீங்கன்னா 1000 ருபீஸ் கொடுப்பாங்க. அதையும் வாங்கிக்கலாம். டோட்டல் 5000 ப்ளஸ் இந்த 1000ஓட சேர்த்து 6000 சென்ட்ரல் கவர்மெண்ட்லேருந்து வாங்கிக்கலாம். ப்ளஸ் ஸ்டேட் கவர்மெண்ட் அனௌன்ஸ் பண்ணிக்கிற 24,000 இதையும் நீங்கள் வாங்கிக்கலாம். டோட்டலாக 30,000 நீங்கள் வாங்கிக்கலாம். நீங்கள் எப்படி அமௌண்ட்டை நீங்கள் வாங்கலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் அங்கன்வாடி மையம் அல்லது உங்களோட ஆரம்ப சுகாதார நிலையங்களில் போனீங்கன்னா அவங்க 1A அப்படிங்கிற ஒரு ஃபார்ம் கொடுப்பாங்க. அந்த ஃபார்மில் உங்களோட டீட்டெயில்ஸ் எல்லாம் ஃபில் பண்ணி தேவையான டாக்குமெண்ட்ஸ் எல்லாம் அட்டாச் பண்ணிவிட்டு உங்களோட ஹஸ்பண்டோட சைனையும் வாங்கி அவங்கக்கிட்ட கொடுத்தீங்கன்னா அவங்க இந்த அமௌண்ட் கொடுக்குறதுக்கான ஏற்பாடுகளை பண்ணுவாங்க. இந்த ஸ்கீமுக்கு அப்ளை பண்ணுறதுக்கு உங்களுக்கு மெயினாக என்னென்ன டாக்குமெண்ட்ஸ் தேவை அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உங்களுடைய கணவருடைய ஆதார் எண் ப்ளஸ் பெண்ணோட அப்ளை பண்ணுறவங்களோட பேங்க் அக்கௌண்ட் நம்பர், தேர்ட் பார்த்திங்கன்னா உங்களை யாராவது கணவன் அல்லது மனைவியோட இல்லை மற்றவங்களோட கான்டாக்ட் பண்ணுறதுக்காக ஒரு மொபைல் எண், இது எல்லாமே மேண்டேட்ரி, இது கண்டிப்பாக கொடுக்கணும். நீங்கள் இந்த ஃபார்மாக நீங்கள் டைரெக்டாக போயிட்டு ஹாஸ்பிட்டலில் அல்லது பேபி ஸ்கூல்ஸில் வாங்கிக்கலாம். அப்படி இல்லைன்னா மத்திய அமைச்சரோட மகளிர் மற்றும் குழந்தைகள் மேம்பாட்டு நல வெப்சைட்டில் போயிட்டு அங்கிருந்தும் டவுன்லோட் பண்ணிக்கலாம். நீங்கள் இதை எல்லாமே ரெஜிஸ்டர் பண்ணிட்டீங்க அப்படின்னா ஃபஸ்ட்டு இன்ஸ்டால்மெண்ட் வாங்குறதுக்கு நீங்கள் என்னென்ன சப்மிட் பண்ணணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, MCP card, அது தாய் சேய் நல அட்டை அப்படின்னு சொல்லிட்டு ஹாஸ்பிட்டல்லையே ஒன்று கொடுப்பாங்க. அந்த கார்டு ப்ளஸ் உங்களோட ஹஸ்பண்டோட அடையாள சான்றிதழ், அதாவது ஐடி ப்ரூஃப், ஆதார் கார்டாக நீங்கள் வச்சுக்கலாம். செகண்ட் பார்த்தீங்கன்னா உங்களோட பேங்க் அக்கௌண்ட் டீட்டெயில்ஸ் அல்லது போஸ்ட் ஆஃபீஸில் அக்கௌண்ட் வச்சுருந்தீங்கன்னா அந்த account details plus mobile number, இது எல்லாமே கொடுத்துட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு ஃபஸ்ட் இன்ஸ்டால்மெண்ட்டான இந்த 1000 ருபீஸை போட்டு விட்டுருவாங்க.
செகண்ட் இன்ஸ்டால்மெண்ட், அதாவது 2000 ருபீஸ் கொடுப்பாங்க செகண்ட் இன்ஸ்டால்மெண்ட்டில். அந்த 2000 ருபீஸ் வாங்குறதுக்கு நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா 6 மந்த்ஸ் கழித்து தான் கொடுப்பாங்க. அந்த எம்சிபி கார்டு, அதாவது தாய் சேய் நல அட்டை, அந்த அட்டையில் குழந்தை பிறக்கிறதுக்கு முன்னாடி என்னென்ன டெஸ்ட் எடுக்கணும், என்னென்ன செக்கப் பண்ணணும், என்னென்ன தடுப்பூசி போடணும் அப்படிங்கிறதுலலாம் அதை வந்து டாக்டர் மென்ஷன் பண்ணியிருப்பாங்க. அதையும் சேர்த்து நீங்கள் அட்டாச் பண்ணி கொடுத்தாலே போதும், உங்களுக்கு செகண்ட் இன்ஸ்டால்மெண்ட் உங்களோட அக்கௌண்ட்டில் க்ரெடிட் பண்ணி விட்டுருவாங்க. நீங்கள் இதுக்கு எம்சிபி கார்டோட உங்களோட ஃபார்ம் பி தருவாங்க. முதல்ல இன்ஸ்டால்மெண்ட் வாங்குறதுக்கு பார்த்திங்கன்னா ஃபார்ம் 1A கொடுப்பாங்க, இல்லை ஃபார்ம் 1B கொடுப்பாங்க. இந்த 1Bயை நீங்கள் ஃபில் பண்ணி கொடுத்தீங்கன்னா செகண்ட் இன்ஸ்டால்மெண்ட் கொடுத்துருவாங்க. மூன்றாவது தவணை, இந்த மூன்றாவது தவணை எப்போ கொடுப்பாங்கன்னு பார்த்தீங்கன்னா குழந்தை பிறந்ததுக்கப்புறம் கொடுப்பாங்க. இதுக்கப்புறம் நீங்கள் எப்படி அதுக்கு அப்ளை பண்ணி பார்க்கணும் வாங்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் குழந்தை பிறந்தாச்சு அப்படிங்கிறத ரெஜிஸ்டர் பண்ணி குழந்தை பர்த் சர்டிஃபிகேட் வாங்கணும். அந்த பர்த் சர்டிஃபிகேட் ப்ளஸ் உங்களோட குழந்தைக்கு பிறந்த உடனே போட்ட தடுப்பூசி அதுக்கான டீட்டெயில்ஸு, ப்ளஸ் இந்த தாய் சேய் பாதுகாப்பு அட்டை, அதாவது எம்சிபி கார்டு, இந்த எம்சிபி கார்டில் அந்த டீட்டெயில்ஸ் எல்லாம் இருக்கும். அதுக்கு அதோட ஜெராக்ஸ் இதோட சேர்த்தி உங்களுக்கு ஃபார்ம் 1C அப்படின்னு ஒரு ஃபார்ம் கொடுப்பாங்க. அதையும் ஃபில் பண்ணி கொடுத்தீங்க அப்படின்னா தேர்ட் இன்ஸ்டால்மெண்ட்டான 2000 ருபீஸ் உங்களோட பேங்க் அக்கௌண்ட்லேயோ அல்லது நீங்கள் போஸ்ட் ஆஃபீஸ் அக்கௌண்ட் வச்சுருந்தீங்கன்னா அந்த அக்கௌண்ட்லேயோ டைரெக்டாக க்ரெடிட் பண்ணி விட்டுருவாங்க. இந்த சென்ட்ரல் கவர்மெண்ட்டோட தாய் சேய் நல நிதியை பெற நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னா, சப்போஸ் நீங்கள் ஹாஸ்பிட்டலுக்கே போகல, வீட்டில் இருந்தபடியே நீங்கள் வாங்கணும் அப்படின்னு நினச்சிங்கனாலும், சப்போஸ் இது வரைக்கும் நான் அப்ளை பண்ணல, குழந்தை பிறந்ததுக்கப்புறம் அப்ளை பண்ண முடியுமா அப்படின்னு கேட்டாலும் கண்டிப்பாக அப்ளை பண்ண முடியும். நீங்கள் சப்போஸ் குழந்தை பிறக்கறதுக்கு முன்னாடியே வாங்கணுன்னா அட்லீஸ்ட் நீங்கள் 9 மந்த்ஸ்க்குள்ளே நீங்கள் ரெஜிஸ்டர் பண்ணிட்டீங்கன்னா வாங்கிக்கலாம். அப்படி இல்லை அப்படின்னா குழந்தை பிறந்தது அட்லீஸ்ட் ஒரு வருஷத்துக்குள்ளேயாவது அப்ளை பண்ணணும். அப்படி இருந்தாலும் நீங்கள் வாங்கிக்கலாம். ஏன்னா இந்த ஸ்கீமோட நோக்கம் என்னென்னா, குழந்தை பிறப்பதுக்கு முன்பும் குழந்தை பெற்ற பிறகும் அவங்களுக்கு சரியான ஓய்வு கிடைக்கணும் அப்படிங்கிறதுக்காக தான் இதை கொண்டு வந்திருக்காங்க. ஸோ இன்றைக்கு இந்த வீடியோவில் நம்ம மத்திய அரசு வழங்கக்கூடிய மாதம் 5000 ரூபாய் ப்ளஸ் ஹாஸ்பிட்டலில் குழந்தை பிறந்தால் ஊக்குவிக்கிறதுக்காக கொடுக்கப்படுற 1000 ரூபாய், அதாவது ஜனனி சுரக்ஷா யோஜனா JSY மூலமாக ஒரு 1000 ருபீஸும் ப்ளஸ் தமிழ்நாடு கவர்மெண்ட் வழங்குகிற டாக்டர் முத்துலட்சுமி ரெட்டி மகப்பேறு உதவித்தொகை பற்றியும் பார்த்தோம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். அல்லது உங்களுக்கு தெரிஞ்ச ஏதாவது ஃப்ரெண்ட்ஸ், அது கர்ப்பிணி பெண்கள் யாராவது இருந்தாங்க அப்படின்னா அவங்களுக்கு இந்த ஸ்கீமை பற்றி தெரியப்படுத்துங்க, அவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். இதில் ஏதாவது டவுட்ஸ் இருந்தால் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.